எங்க அம்மாக்கு காது கேட்காது காது கேட்காதுல எதுக்கும் பிள்ளையெல்லாம் படித்து வச்சுட்டு இருக்கு மாசம் மாசம் வர அந்த காசுல நூறு ரூபாய் சேர்த்து வச்சு என் அம்மாக்கு நான் போன மாசம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன் அந்த மிஷின்னால இப்ப எங்க அம்மா கேட்டுட்டு இருக்காங்க நிறைய கடன் வாங்கிருக்காங்க அது எல்லாத்தையும் இப்ப நான் தான் அடைச்சிட்டு இருக்கேன் அப்பா அம்மா கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன் உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன் மேம் சொன்னாங்க மேலே ஏறி வரோம் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு மேலே ஏறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் நினைக்காதது எல்லாமே என் லைஃப்பில் நடந்துட்டுருக்கு அதுக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட நேம் வந்து ரம்யா நான் தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடின்ற கிராமத்துலேருந்து தான் வரேன் நான் திருச்சி மாவட்டத்தில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் படிக்கிறேன் என்னோட அப்பா ஒரு கூலி விவசாயி தான் அவங்களால என்னை ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்க முடியல அதனால வேணாமா படிக்காத அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க அந்த கேப்பில் நான் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்போது சேவிங்ஸ் நிறைய பண்ணி வச்சுருந்தேன் எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக அப்போ எங்கள் மேம் ஒரு நாள் ஃபோன் அடித்து ஃபீஸ் தானே கட்டிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்து காலேஜ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வைக்க சொன்னாங்க நான் என்னை காலேஜில் சேர்த்து விட்டு எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க மற்றபடி என்னோட எல்லா எஜுகேஷனுக்கும் இந்த ஸ்கீம் மூலியமாக தான் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அதுக்கு ரொம்ப நன்றி இன்னொரு தடவை நான் சொல்லணுன்னா இந்த ஸ்கீம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருக்கு லைஃப்ல எல்லாரும் சொல்லுவாங்க அப்பா அம்மாவை எந்த இடத்துலையும் தலைகுனியா விடக்கூடாதுன்னு நான் நிறைய இடத்துல என் அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணிலேயே பார்த்துட்டேன் எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது அதனால எல்லாரும் சொல்லுவாங்க காது கேட்காதுல்ல எதுக்கும் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்டு இருக்க இது இப்படி தான் அப்படிதான் வயசான காலத்தில் இப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் ரொம்ப லேட்டாக பிறந்தது என்னோட தப்பு இல்லை அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலயமா நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் நூறுரூபா சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன் அந்த மிஷின்னால் இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்ருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு ஸ்கீம்னால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சிது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது கண்டிப்பாக படி படின்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக படிக்கிறேன் நான் படித்து மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பாக காதை ஆப்ரேஷன் பண்ணுவேன் எங்கள் அப்பாவுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குது அதுக்கு நிறைய கடன் வாங்கியிருக்காங்க அது எல்லாத்தையும் இப்போ நான்தான் அடைச்சிட்டுருக்கேன் அதே மாதிரி படித்து என் அப்பா அம்மாவை எந்த ஒரு ஹெல்த்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஒரு பிளட்டுக்காக நான் ஏறாத இடம் இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு என் அப்பா அம்மாவை பார்த்துட்டு இருக்கேன் கண்டிப்பாக எந்த ஒரு இடத்துலையும் அவங்கள இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக எனக்கு ஒரு சின்ன ஆசை என் அப்பா அம்மாவை மட்டும் இங்கே கூப்பிட்றீங்களா வாங்க எங்க இருக்காங்க இருக்காங்களா இங்கதான் இருக்காங்க ஆனா எங்க இருக்காங்க நீங்க எந்திரிச்சு நிக்க முடியுமா எங்க இருக்கீங்க எந்திரிச்சு இல்லைங்க அதுவும் அங்க இருக்காங்க பட் இப்ப நீங்க மேல ஏறி வந்துட்டீங்க இந்த மேடையில இருந்து உங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அப்பா அம்மா கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன் உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன் ஓகேவா எந்த இடத்துலயும் கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட மாட்டேன் இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன் எல்லாருக்கும் ஒன்னு ஒண்ணு சொல்றேன் ரொம்ப ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணுது நான் பார்த்தது எங்கள் அம்மாவை நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி நான் பார்த்துருக்கேன் அந்த இடத்துல நான் சொல்றேன் எங்கள் அம்மாவை நீங்கள் ஹெல்ப் பண்ணனால தான் என்னமோ தெரில எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு கண்டிப்பாக நீங்கள் இன்னும் என்னை பத்தி பேச பேசதான் எங்கள் அம்மாவுக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன் எங்கள் அப்பாவுக்கு மேலே இருக்க கடன் எல்லாம் நான் அடிச்சு அவங்கள ரொம்ப சந்தோஷமாகவும் நான் ரொம்ப படிச்சு அவங்கள நல்லபடியாக காப்பாற்றணும்னு சொல்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் ரொம்ப நன்றி சார் ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்த்திருப்பாங்கல்ல யாரோ அவங்களுக்கான பதில் இது Thank you, thank you for taking it in the right path ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும் ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோல ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க சும்மா உடான் சுட்டு இருக்கீங்க நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டார் ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய்மாமா மாமா எங்க போனாரு ஒரு தாய்மாமான்னு என்ன பண்ணணும்